வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, குழந்தைங்கள முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தேங்காய் லட்டு தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். ஈவினிங் டைமில் இதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப Easy. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இந்த லட்டு செய்கிறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காய் வந்து நான் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, சேர்க்காம தான் வந்து அரைக்கணும். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம நல்லா ட்ரையாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வதக்கிறப்ப வந்து தீயை வந்து கம்மியாக வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டே தான் வந்து வதக்கணும். அதிகமாக வச்சிட்டோம்னா கருப்பாக போயிடும். அதனால் கம்மியான தீயிலே வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் நல்லா போயிட்டு பாருங்கள். தேங்காவும் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து அரை கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு தேங்காவுக்கு வந்து நான் அரை கப்பு வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். ஏன்னா தேங்காய் வந்து இனிப்பாக இருக்கும், அதனால் வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இல்லை வந்து இன்னும் அதிகமாக இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், அதனால் அரை கப்பு தான் வந்து சேர்த்துருக்குறேன். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கடாயிலே நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காயை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
பாருங்க, நம்ம ஊற்றின வெள்ளைப்பாகம் வந்து தேங்காய் நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து அரை கப்பு வந்து பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா திக்கான பால். இப்போ இந்த பாலையும் வந்து அது கூட சேர்த்துக்கலாம். பால் வந்து எல்லாத்தையும் சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துட்டு பாதி வச்சிடலாம். திரும்பவும் வந்து நம்ம சேர்க்கணும். பால் சேர்த்து செஞ்சோம்னா அந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் வந்து பால் சேர்க்கறது. நம்ம ஊற்றின பாலெல்லாம் வந்து நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ திரும்பவும் வந்து நம்ம மிச்சம் வச்சிருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பால் சேர்த்து கிண்டும் போது பாருங்க, பால்கோவா மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படி தானேப்பா இருக்கு?
ஆமாம்மா. ஆனால் என்ன தெரியுமாம்மா, கொஞ்சமாக இருக்குது, பத்துமான்னு தாம்மா தெரில.
ம்
இது எனக்கே பத்தாதுமா.
நான் வந்து இப்போ ஈவினிங் டைமுங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால் வந்து கம்மியாக செய்கிறேன்.
ம்,
இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு,
அடுத்த தடவை நல்லா செஞ்சுக்கலாம்.
ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை வரும். சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொன்னீங்கன்னா இன்னொரு நாளைக்கு வந்து நான் நிறைய செஞ்சேன். இது கூட வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
அம்மா, என்னம்மா செய்றீங்க?
ம் நான் வந்து லட்டு செய்கிறேன் ஹரி.
லட்டுவா? நீங்கள் லட்டு செய்யுங்க, நான் உங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியா?
ஆ.
டேங்கப்பா, லட்டுன்னா நீ பூந்தி லட்டுன்னு நினச்சிக்காத, நான் வந்து தேங்காய் லட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஹரி, இன்னைக்கு நீ தான் கேமராமேனா?
ஏன் மாத்தி மாத்தி எடுக்கிறீங்க?
ம்.
பாருங்க, ஹரியும் எடுத்துக்கிட்டு இருக்கு, பாப்பாவும் எடுத்துக்கிட்டு இருக்கு. பாப்பா வந்து கீழே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு, கலா சமைச்சிட்டு இருக்கு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன ஸ்நாக்ஸ் பாப்பா?
இன்னைக்கா பெரியம்மா? இன்னைக்கு வந்து தேங்காய் லட்டு பெரியம்மா.
கலா வந்து தேங்காய் லட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் வந்து மே வீட்டு கிச்சன்ல வந்து இன்னைக்கு சமைக்க போறேன். ஹரி லட்டோட சாப்பிட போறணுமா?
பாருங்க, தேங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து பாலெல்லாம் வந்து நல்லா உறிஞ்சி ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப வந்து ஆற விட்டுறாதீங்க. லைட்டாக வந்து அரை சூடாக இருக்கும்போதே வந்து பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் வதக்கி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் தனியாக. அதில் வந்து நம்ம அப்படியே மேலே வந்துட்டு லைட்டாக அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறோம்.
அம்மா பார்க்குறப்ப அப்படியே எச்சி ஊறுதுமா.
ம் எச்சு ஊறுதுல, சாப்பிட்டு பாரு, நீனே சாப்பிட்ருவெல்லாம், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆமாம், எனக்கு நீங்கள் செஞ்சீங்களாம்மா அப்போ எனக்கு வாசம் செம்மையாக இருந்துச்சு.
ம் ம் வெல்லம்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இந்த தேங்காயில் அப்படியே மேலே அப்படியே நம்ம வந்து அது எப்படி சொல்கிறது, மேலே வந்து அப்படியே உருட்டி எடுக்கிறதுனால பார்க்குறப்பே வந்து நல்லாயிருக்கும்.
ஆமாம், நாங்கள் வந்து டாப்பிங்க்கு வந்து தேங்காய் தேங்காய் தான் எங்களுக்கு வந்து டாப்பிங்.
பாருங்கள், எல்லா லட்டுமே வந்து நான் பிடிச்சி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பரான தேங்காய் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நானும் கரிஷ்மாவும் தான் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். கரிஷ்மா, டேஸ்ட் பார்த்துருமா?
ம் ம்
சாப்பிட்டு பாரு, பார்த்து கீழே போட்டுறாத. நல்லா சாஃப்டாக இருக்குது கையில் எடுக்கும்போதே,
கரிஷ்மா, டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம் செமையா இருக்கு.
செம்மையாக இருக்கா?
செமையாக இருக்கு.
அம்மா நீங்கள் ஒன்றும் சொல்லலை.
ம்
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 இன்னைக்கு வந்து மிருதுளா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு, அதனால் வரல.
ஆமாம், செம்மையாக இருக்கு பாப்பா,
ம்
செம்ம டேஸ்ட்டு. தேங்காய் லட்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து பாலெல்லாம் வந்து சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல தான் தோணுது.
அந்த அளவுக்கு வந்து அந்த
ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. செய்யறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப Easy. நம்ம வந்து டக்குன்னு வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. நான் செஞ்ச இந்த லட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க. எங்கள் பாப்பா வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருக்கு, எப்போ வீடியோ முடிப்பீங்க நான் வந்து இந்த லட்டு சாப்பிடுவேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. அதனால இதோட வீடியோ முடிச்சுட்டு எங்கள் பாப்பாவுக்கு வந்து இப்போ லட்டு கொடுத்துட்றேன்.
ஆமாம்மா, நான் உண்மையாக அதுக்கு தாம்மா வெயிட் பண்ணேன்.
ஆமாம், வா பாப்பா, நீனும் சாப்பிடு. சாப்பிட்டு போய் அண்ணனுக்கு தம்பிக்கெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆ சரி.